அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று யதார்த்தமாக அப்படியே காட்டில் வரப்ப நம்ம இந்த செடியை பார்த்தோம். இது பார்க்கறதுக்கு இந்த பழம் வந்து ஒரு அழகாக இருந்துச்சு. நல்லா செக்கச்சவேர்னு அப்படியே நல்லா ஒரு இதாக இருந்துச்சு. ஓகே, இது என்ன பழமாக இருக்கும்னு சொல்லி போட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதை கொண்டு போய் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணால் இது பேர் வந்து பிளட் பெரி, பிளட் பெரிங்கிறாங்க, பீஜியன் பெரி, அதாவது புறாக்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பழம். அப்புறம் வந்து கோழிங்க சாப்பிடுவோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது நம்ம சாப்பிட்றதா இல்லையான்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பழம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்க்குறக்கு மிளகு குறுமிளகுன்ட்டு ஒரு இதில் போட்டிருந்துச்சு. ஆனால் இது குறுமிளகு கிடையாது. இது வந்து ஒரு அதான் இது ஒரு வகையான பெரிய வகையில் சேர்ந்தது. இது இப்போ விஷம் கிடையாது. ஆக்சுவலாக பறவைங்கள்லாம் சாப்பிடுதுன்னா அது விஷம் கிடையாது இல்லை. பறவை சாப்பிட்டுச்சுன்னா அது எப்படி விஷமாகும்? ஸோ இது விஷம் கிடையாது. ஒரு அழகாக இருந்துச்சு. இதை வந்து அப்படி வீட்டுக்கு முன்னாடி இந்த செடி குழிங்களில் வச்சோம்னா ஒரு அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஆக்சுவலி இந்த செடி மட்டும் தான் நான் நேற்று பார்த்தேன். இன்றைக்கி தான் நான் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க விட்டு தான் இந்த லைன் ஃபுல்லாக இந்த செடி இருக்குது. சும்மா அப்படியே ரோட்டோரமாக முளைச்சி கிடக்குது. இது நிறைய இது சொல்கிறாங்க, ஆனால் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு தெரியல. நல்லா இருக்குது இந்த பழத்தை பாருங்களேன், பார்க்குறக்கே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த ஒரு கலருக்காண்டியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது இங்கே காட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, இதை வந்து ஒரு ரெண்டு செடியை மட்டும் எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டு பக்கம் போட்டு வைக்கலாம். ஏன்னா அங்கே கோழிங்கள்லாம் இருக்குல்ல, அவங்க சாப்பிடுவாங்கல்ல, அதுக்காண்டி வந்து இது பண்ணலாம். ஒரு அருமையான செடிங்க. இதில் நிறைய இது சொல்கிறாங்க. மெயினாக வந்து பறவைகள் சாப்பிடக்கூடியது ஆக்சுவலாக.
இது ஒரு வகையான பெரிய பித்துக்குனாவே இப்படி ரத்தம் மாதிரி வருது. ஒரே ஒரு விதை தான் இருக்குது. ஸோ இது அப்படியே எடுத்துகிட்டு போய் போட்டோம்னா கூட நம்ம வீட்டு பக்கம் வரும்னு நினைக்கிறேன். இருக்குண்ணே இது நான் இப்போ இந்த இதை இப்போ நான் இந்த இது ரெண்டையும் எடுத்துகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேலே இருக்க தோலையும் இதையும் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா ஏதோ கையில் ரத்தம் வந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு படைப்பு பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு இது. ஆனால் விஷம் கிடையாது இந்த பழம். நேற்று நான் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் எதுவுமே வந்து இது வந்து விஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போட்டுருந்துச்சு. நம்ம சாப்பிட்லாமா என்னன்னு தெரியல, யாருக்காச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, நம்ம இதில் வந்து கொஞ்சத்தை மட்டும் பறிச்சுக்கலாம். பறித்து கொண்டு போய் வீட்டு பக்கம் போட்டு வைப்போம். சரி, இந்த பழத்தில் வந்து கொஞ்சமாக பறிச்சுட்டு போய் கொஞ்சத்தை பதிவு போடலாம், கொஞ்சத்தை கோழிக்கு போட்டு பார்க்கலாம் சாப்பிடுதா என்னன்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆனால் கையில் பட்டுச்சுன்னா கையில் சிவப்பாக போயிடுது. எவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் நம்ம சாப்பிடலாமா என்னன்னு தெரில. ஃபுல்லாக இருக்குது. நான் கொஞ்சம் மட்டும் பறிச்சுக்கிட்டேன். பறிச்சுட்டு என்ன இந்த செடியை பிடிங்கி கொண்டு போய் அங்கே பதிவு வச்சாலே வந்துடும். சரி, அது செடி பாட்டு செடி இருக்கு, அதை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு விதையை மட்டும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு விதை மட்டும் எடுத்தாச்சு. ஸோ நம்ம பறிச்சுட்டு வந்த இந்த பிளட் பெரியை வந்து அப்படியே கொண்டு வந்து எங்கே போடலாம்? அந்த இங்கே போடலாம். இங்கே என்ன போட்டிருக்காங்க? புளியஞ்செடியெலாம் வருது. அப்படி ஆமாம், இங்கே போட்டு வைப்போமா? இங்கே போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது. ஒரு குச்சி எடுங்க. ஐயோ, முள்ளாக இருக்குது இந்த குச்சியில். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து அப்படியே போட்டு வச்சுட்டாலே போதும், தானாக வந்துடும். லைட்டாக குழி தோண்டி ரொம்ப இந்த மண்ணே ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஆக்சுவலாக நான் இது வந்து சும்மா நார்மலான இதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நான் இப்போ விக்கிபீடியாவில் போட்டு தேடினப்ப இது சுவாச பிரச்சனை, அப்புறம் இது அலர்ஜி, அப்புறம் இது காயம் பட்டாலும் இது விற்கிறாங்களாம், இது யூஸ் பண்ணுறாங்களாம், காயத்துக்கும் இது யூஸ் பண்ணுறாங்களா. ரெண்டாவது வந்து இந்த கலரு, இதோட கலர் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா அப்படியே அந்த சிகப்பாக இருக்குது பாருங்கள். அந்த கலர் வந்து நிறைய இந்த கூல்ட்ரிங்க்ஸு அதுக்கெலாம் வந்து கூல்ட்ரிங்க்ஸு, இந்த ஸ்ப்ரெட்ஸு, ஜாம்லாம் வருது பார்த்தீங்களா, ஜாமுக்கெலாம் வந்து இதோட கலர் வந்து யூஸ் பண்ணுறதா போட்டிருக்கு. சரி, இது இப்படி போட்டு அப்படியே பதிய வச்சிடலாம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, நான் நெட்டில் போட்டிருந்ததை நான் படித்து சொல்கிறேன், அவ்வளோதான். இதை நம்பி யாரும் இது பண்ணிடாதீங்க. ஆனால் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதா போட்டிருக்கு. பாய்சனஸ் கிடையாது, பாய்சனஸ் கிடையாது. ஆனால் வந்து எதுவுமே வந்து உறுதிப்படாத ஒன்று அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, நம்ம இங்கே வச்சுருக்கோம். அது அப்படியே மழை போட மழை போட மழை போட அந்த விதைகள் முளைத்து வந்துவிடும் என்று நம்புகிறோம். நல்லபடியாக நம்ம வீட்டில் ஒரு பிளட் பெரி போட்டிருக்கோம், பார்ப்போம் எப்படி வருதுன்னு.